ரமலான் ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? முஸ்லிம்களுக்கு ரமலான் ரொம்பவே விசேஷமான மாதம். ஏன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல ரமலான்ல தான் குர்ஆன் அருளப்பது. அல் பகரா ஐடி ஃபைவ் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரமலான் மாதம் தான் குர்ஆன் அருளப்பட்டது. அது மக்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் நேர்வழியின் தெளிவான சான்றுகளாகவும் நன்மை தீமையை பிரித்தறியும் அளவுகோலாகவும் அருளப்பட்டது. இது நேர்வழி மற்றும் அருளாசியின் மாதம். நோம்புனா சாப்பிடாம இருக்குது மட்டும் இல்ல, அது மனத்திடத்தையும் பொறுமையும் நன்றியும் கத்துக் கொடுக்குது. முஸ்லிம்கள் அதிகமா தொழுகிறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க, அல்லாஹ்விட இருக்கிற நெருக்கத்தையும் அதிகப்படுத்திக்கிறாங்க. அல் பகரா ஒன் ஐடி த்ரீ வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் விதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பயபக்தி உடையவர்களா ஆவதற்கா. முதல் பத்து நாட்க கருணையை கொடுக்குது, அடுத்த பத்து நாட்கள் மன்னிப்பை கொடுக்குது, கடைசி பத்து நாட்கள் நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்குது. ரமலான் கருணையை கத்துக் கொடுக்குது. முஸ்லிம்கள் அதிகமா தர்மமாயிறாங்க, தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யறாங்க. கத்திருக்க மறந்துடாதீங்க, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. அல் கதிர் த்ரீ வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கத்திரி இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. நபி முகமது சொன்னாங்க, ரமலான் மாதம் தொடங்கும் போது சொர்க்கத்தின் வாசகர் திறக்கப்படும், நரகத்தின் வாசகர் மூடப்படும், ஷைத்தான்கள் பிணைக்கப்படுவார்கள். ரமலான் வெறும் நோன்பு மட்டும் இல்ல, அது நம்பிக்கை, சமூகம் மற்றும் அருளாசியின் பயணம். இதை யார் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு டேக் பண்ணுங்க.